ஜெயலலிதா காலத்துல வந்து செங்கோட்டையன் ஊமையா இருந்தாரா? பேச்சு வராதா? அப்பெல்லாம் இப்பதான் பேச்சு வருதா? நம்பி ஒப்படைச்சு போன பொக்கிஷத்தின் சாவியை திரும்ப கொடுத்தவர் ஓபிஎஸ்னா, சாவியை நீங்க எப்ப கொடுத்தீங்கன்னு திரும்ப கேட்டவர் தான் eps. இது அண்ணா திமுக கிடையாது, அமித்ஷா திமுக. கட்சி யாருக்கு சொந்தம்? எடப்பாடிக்கு சொந்தமா, செங்கோட்டையனுக்கு சொந்தமா, ஓபிஎஸ்க்கு சொந்தமா, டிடிவி தினகரனுக்கு சொந்தமா, சசிகலாவுக்கு சொந்தமானா மனசாட்சியோட பேசினா அனைவருக்குமே சொந்தம். அதுதான் கட்சி. நீ வந்து சில நடிகைகளோடு தொடர்புல இருந்தேன்னு சொல்லி செங்கோட்டையன் மீது குற்றச்சாட்டு வந்து அவர் மனைவியே புகார் கொடுக்க போனப்ப ஜெயலலிதா கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா உன் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இது என் பர்சனல். ஆளாளுக்கு போய் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க. கடைசி மூச்சு வந்து இந்த 2026 தேர்தல் வரைக்கும் இது பிராணவாயில ஓடும். இது வரைக்கும் சேர்த்து வச்ச செல்வங்கள், குவித்து வைத்த கோடிக்கணக்கான பணங்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, எல்லா வகையான சொத்துக்களும் வழக்கு விசாரணைக்குள்ள போய் ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா பாஜகவின் காலடியில இருப்பது ஒன்றை தவிர, சரணாகதி அடைவதை தவிர அதிமுக காரனுக்கு ரெண்டாவது சாய்ஸே கிடையாது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் கடந்த ஒரு வாரமாக விவகாரங்கள் போய்கிட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. sengottaiyan அவர்கள் வந்து அவருடைய பிரஸ் மீட்டுக்கு பிறகு edappadi palanisamy அவர்கள் sengottaiyan அவர்களை எல்லா பதவியிலிருந்தும் அவரை நீக்கியிருக்கிறாரு. அவரை சார்ந்த ஆதரவாளர்களையும் நீக்கியிருக்கிறாரு. அதன் மூலமாக பல அதிமுகவை சேர்ந்தவங்க ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இப்ப டெல்லிக்கு அவர் பயணம் போறாரு. ஹரித்துவாருக்கு போய் ராமரை போய் பார்க்க போறேன்னு போனாரு. ஆனா திடீர்னு பார்த்தா அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
sengottaiyan வந்து திடீரென்று வந்து யாருமே சொல்லாத ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு பெரிய பேரணியெல்லாம் நடத்தி ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி கொண்டு வந்து கட்சி ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு அவர் பேசுகிறார். எப்பெல்லாம் கட்சி வந்து ஒன்றுபட வேண்டும்னு பேசுகிறாங்களோ அப்பெல்லாம் அதிமுக மீண்டும் ரெண்டு பட போகுதுன்னு அர்த்தம். இதை ஏற்கனவே பேசுனது யாரு? ரொம்ப காலமாக பேசுனது ops.
ops.
அதுக்கு முன்னாடி இவருடைய தலைமையை ஏற்காமல் போர்க்கொடி தூக்கியதுல TTV தினகரன் அவர் தான் வந்து ஒரு நாளும் எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்க முடியாது என்பதை ஃபைட் பண்ணவர் அவர் தான். ஃபர்ஸ்ட் ஃபைட் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் இந்த கட்சியிலே நம்ம இருக்க முடியாது என்று தெரிந்து கொண்டு தனியாக கட்சி ஆரம்பித்துட்டார். ops அப்படி பண்ணலை. அவர் நானும் கட்சிக்கு உரியவன் தான், என்னையத்தான் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஜெயிலுக்கு போகும்போது பூரா கட்சியை பத்திரமா பார்த்துக்கன்னு சொன்னாங்க, யாருமே கட்சியை திரும்ப ஒப்படைக்க மாட்டாங்க. ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்குமான வேறுபாடு என்னன்னா, நம்பி ஒப்படைச்சு போன பொக்கிஷத்தின் சாவியை திரும்ப கொடுத்தவர் ஓபிஎஸ்னா, சாவியை நீங்க எப்ப கொடுத்தீங்கன்னு திரும்ப கேட்டவர் தான் eps. ஜெயலலிதா காலத்துல ஒருவேளை சும்மா ஒரு எதுக்காக தான் சொல்றேன், ஓ பன்னீர்செல்வத்துக்கு பதிலா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து இடைக்கால முதலமைச்சராக நியமிச்சுட்டு அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிருந்துச்சுன்னா எடப்பாடி என்ன பண்ணியிருப்பாருங்கிறத கற்பனையே பண்ண முடியல. இப்போ கட்சி யாருக்கு சொந்தம்? ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. கட்சி யாருக்கு சொந்தம்? எடப்பாடிக்கு சொந்தமா, செங்கோட்டையனுக்கு சொந்தமா, ஓபிஎஸ்க்கு சொந்தமா, டிடிவி தினகரனுக்கு சொந்தமா, சசிகலாவுக்கு சொந்தமானா மனசாட்சியோட பேசினா அனைவருக்குமே சொந்தம். அதுதான் கட்சி. எல்லாரும் விளையாடுகிற ஒரு மைதானம் தான் அது. அப்ப இதுல நீங்களா விளையாண்டுக்கிறலாம், நீங்களா அடிச்சுக்கிறலாம், நீங்களா குடிக்கிறலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம வடக்கிருந்து ஒரு ஆட்டக்காரனை கூட்டிட்டு வந்து கிரவுண்டில் இறக்கி விட்டுட்டு அவர் தாங்க பாஸ் நமக்குன்னு சொல்றது இருக்குல்ல. இப்போ என்ன செய்வாங்கன்னா, தேசிய கட்சியா இருக்குல்ல, இப்போ காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, பாஜக இருக்குல்ல, தேசிய கட்சியில வந்து ஒரு தலைவரை மாத்துறது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கும் போது அண்ணாமலை ஃப்ளைட் ஏறி போறாரு, நயினார் நாகேந்திரன் போறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் போறாங்க. இதை நம்ம கேள்விப்படுறோம். செல்வ பெருந்தகை போறாரு. இது என்ன நடவடிக்கை? அதிமுகவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, எம்ஜிஆர் ஒரு மாநில கட்சியாக தான் வந்து தோற்றுவித்தார், ஜெயலலிதாவும் அதை ஒரு மாநில கட்சியாக தான் நடத்துனாங்க. எடப்பாடி அதை தேசிய கட்சியாக மாத்திட்டாரு. எல்லாரோட குடுமையும்
பாஜக கைக்கு போயிடுச்சு.
பாஜகவினுடைய தேசிய தலைமையின் கையில், அமித்ஷா கையில். இது அண்ணா திமுக கிடையாது, அமித்ஷா திமுக. இது admk கிடையாது, modi எம்கே என்கிற நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்குள்ள பங்காளிகளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு பகையாளிக்கான வாசலை திறந்து வைக்கிறார்கள்.
யாருக்குமே பாஜகவோட முரண்பாடு இல்லை.
அதுதான் முக்கியமானது. சசிகலாவுக்கு எடப்பாடியோட முரண்பாடு, டிடிவிக்கு எடப்பாடியோட முரண்பாடு, ஓபிஎஸ்க்கு எடப்பாடியோட முரண்பாடு, செங்கோட்டையனுக்கு எடப்பாடியோடு முரண்பாடு. இவங்கள யாருக்காவது பாஜகவோடு முரண்பாடு இருக்கா?
இல்லை.
யாருக்குமே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்கள் கையில் கட்சி இல்லை. அதைத்தான் அவங்க முடிவெடுத்துட்டாங்க. உங்க அத்தனை பேருடைய வழக்கு விசாரணையும் யார் ஜெயிலில் இருக்கணும், யார் பதவியில் இருக்கணுங்கிறத தொண்டர்கள் தீர்மானிக்கிறது அப்புறம் அமித்ஷா தான் தீர்மானிப்பார். அப்படிங்கிறதுனால தான் நீ யோசிச்சு பாருங்க, மன அமைதிக்கு சாமி கும்பிட போறேன்னா தமிழ்நாட்டில் இல்லாத கோயில்களா? தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பக்கம் நீங்கள் திரும்பினீங்கனாலும் ஒரு முட்டுச்சந்தில் வழியை மறித்து ஒரு கோயில் கட்டியிருப்பான். வழிவிடு விநாயகர் கோயில்னு பேர் வச்சிருப்பாங்க. முட்டுச்சந்திலே கட்டி வச்சிருப்பான் எல்லாத்தையும். நம்ம ஊரில் இல்லாத கோயிலா? எவ்வளோ பிரசித்தி பெற்ற கோயில் இருக்குது. பிள்ளையார்பட்டி இருக்குது, பழனி இருக்குது, மருதமலை இருக்குது, கொங்கு மண்டலத்தில் கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது.
அவ்வளோ ஏன் போறீங்க? கபாலீஸ்வரர் கோயில் இங்க இருக்குது இல்ல?
எல்லா தீராத நோய்கள்லாம் தீர்க்கிற இடம், தீராத வினைகளை தீர்க்கிற இடம்னு எத்தனையோ கோயில் இருக்குது. ஹரித்வாருக்கு போகிறேன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, நீ ஜெயலலிதா காலத்தில் ஏன் ஹரித்வாருக்கு போல? உனக்கு கட்சி முரண்பாடு இருந்துச்சு. அப்ப நீ வந்து சில நடிகைகளோடு தொடர்புல இருந்தேன்னு சொல்லி செங்கோட்டையன் மீது குற்றச்சாட்டு வந்து அவர் மனைவியே புகார் கொடுக்க போனப்ப ஜெயலலிதா கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா உன் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார்? இது என் பர்சனல், பொது பிரச்சனையை மட்டும் எனக்கு என்னன்னு கட்டளையிட்டுங்கப்பா. ஓ, பர்சனல் அது, நீ கிளம்பு அப்படின்னு அனுப்பி விட்டு கட்சியின் அடிப்படை உறுப்பினர்லேருந்து அனைத்து உறுப்பினர் வந்து விடுவிக்கப்பட்டார். சார் செங்கோட்டை அப்போ போக வேண்டியன்னா, ஹரித்வாருக்கு போக வேண்டியன்னா, அப்போ எங்கேயுமே போகலையே, அப்போ உனக்கு வாய்ஸே இல்லையே. எப்படி ஜெயலலிதா காலத்தில் வந்து செங்கோட்டையன் ஊமையா இருந்தாரா? பேச்சு வராதா அப்பெல்லாம்? இப்போதான் பேச்சு வருதா?
அதுவும் எனக்கு இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, ஹரித்துவார்ல இப்போ வந்து வெள்ளப்பெருக்கு ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க, ரயில்களும் போகிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி போயிருப்பாரு ஹரித்துவாருக்கு?
அவர் தான் போகவே இல்லையே.
போனது
அமித்ஷாவை பார்க்க போறார், அவ்வளோதான்.
முக்கிய சந்திப்பு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு.
அமித்ஷாவை தான் அவர் வந்து அது இன்னொன்று, ஹரித்வாரில் இருக்கிற கோயில் வந்து ராமர் கோயில் கிடையாதான். நான் கூட அது ராமர் கோயிலுக்கு தான் போறாரு அப்படின்னு நான் நினைச்சேன். அது சிவன் கோயிலாம். இதில் ஒரு வேடிக்கை. அப்போ உண்மை அவங்களுக்கு என்ன நோக்கம்னா, நீ பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தானே நீ இருக்க, உன்னை எதுக்கு நான் மதிக்கணும்? நான் எடப்பாடியை எதுக்கே நான் கட்டுப்படணும்? நீ யாருக்கு கட்டுப்படுறியோ நான் ஓ பாஸ் யாரா அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இடம் வந்ததன் மூலமாக அதிமுகவுக்கு வந்து இப்போ வந்து அவர் துணை முதலமைச்சர் சொன்னது மாதிரி தான், நீ வந்து ஆம்புலன்ஸுக்கு வழி விடலை, கட்சியவே ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் ஐசியூவில் வைக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாங்கிறது கரெக்டாக நான் போயிடுச்சு. அதிமுக ஐசியூவில் தான் இருக்குது, ஆளாளுக்கு போய் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க. கடைசி மூச்சு வந்து இந்த 2026 தேர்தல் வரைக்கும் இது பிராணவாயில ஓடும். அப்புறம் வந்து மூக்கு மேலே இருக்கிறத எடுத்துருவாங்களா இல்லையாங்கிறத அப்போ கேள்வி.
செயற்கை சுவாசங்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க.
செயற்கை சுவாசத்தினுடைய குழாயை தூக்கிடுவாங்களா இல்லையாங்கிறத கேள்வி. என்றைக்கு வந்து தான் அந்த மாநில கட்சியாக அதிமுக தனித்து இயங்கிய போது அது இயற்கை சுவாசம். பாஜகவிற்கு கட்டுப்பாட்டுக்குள் என்றைக்கு வந்து அதிமுக சென்றதோ அது ஒரு செயற்கை சுவாசம். எப்போ வேணாலும் அந்த சுவாசம் நிறுத்தப்படுங்கிறதான் நிலைமை. இந்த நிலைமை வந்து அதிமுகவுக்கு இப்போ இதில் என்ன கொடுமைனா, நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து தலைவர்களாக யாரை, அதாவது திருடர்கள் வந்து எல்லா அரசியல் கட்சியிலையும் இருப்பான். கமிஷன் அடிக்கிறவன், கான்ட்ராக்ட் பேசுகிறவன், கட்சியை வச்சு சம்பாதிக்கிறவன் அனைத்து கட்சிகள்லையுமே மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருப்பான். இது வந்து புதிதல்ல. எல்லா காலத்திலையுமே பெரிய செல்வந்தர்கள், பணத்தை சேர்க்கக்கூடியவர்கள் பாதுகாப்புக்கு அரசியல் கட்சிகளுக்குள்ள வருவது என்பது. அதனால தான் கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சியெல்லாம் பண்ணையார் கட்சின்னு ஏன் சொன்னாங்க? சொத்துக்களை பாதுகாப்பதற்கு அரசியல் கட்சியில் இருப்பான். இது ஒரு வகை. சொத்து சேர்க்கறதுக்காக கட்சிக்குள்ளே போகிறவன் இருப்பான். கமிஷன் வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன், புரோக்கர் வேலை பார்க்குறவங்கள தொடங்கி மொத்தமாக பெரிய பெரிய விஷயங்கள்லாம் டீல் பண்ணி தர்றேன்னு சொல்கிறவன் வரைக்கும் இருப்பான் அரசியல். இது எல்லா அரசியல் கட்சிக்கும் இந்த கட்சியில் கிடையாது அந்த கட்சியில் கிடையாதுன்னு சொல்லிக்கிடுவாங்களே தவிர எல்லா கட்சியிலையுமே நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு யதார்த்தம் அது. ஆனால் கட்சிக்கு யார் தலைவராக இருக்க வேண்டும், யார் வழிகாட்டியாக இருக்கணும், யார் கட்சியை வழி நடத்தணும், அது கொள்கையாளர்களால் வழி நடத்தப்படணும். இப்போ நீங்கள் நேரடி திருடர்களே கட்சியின் தலைவர்களை மாறிட்டாங்கன்னு வச்சுங்க. இப்போ பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, அது வழக்கு இருக்குது அப்படின்னா இப்போ TTV தினகரன் வந்து எந்த லிமிட் வரைக்கும் பேசலாங்கிறத அவங்க
ஒரு அளவுகோல் மாதிரி
வச்சுருப்பாங்க. ரிமோட் அவங்ககிட்ட இருக்கு. அவங்க மியூட் பண்ணிடுவாங்க, பேசக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப மியூட் பண்ணிடுவாங்க.
ஆனா இந்த அணிக்குள்ளேயே ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்கிறாங்களாமே. நயினார் நாகேந்திரன் eps ஒரு அணியா இருக்கிறாராமா, தினகரன் அதுக்கப்புறம் அண்ணாமலை ஒரு அணியா இருக்கிறாங்களாமா. ரெண்டு அணியா பிரிஞ்சு.
இல்லை, அதாவது கொங்கு மண்டலத்திலே இருந்து அரசியல் செய்வதற்காக வந்த அண்ணாமலை தென் மாவட்டங்களிலே தனக்கு ஆதரவு இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கியே வந்து தாஜா பண்ணிக்கிட்டே கிடந்தார். நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமூகத்திலே இருந்து ஒரு சமூகத்திலிருந்து, மறவர் சமூகத்திலிருந்து அவர் வந்ததுனால அவருக்கு இவங்களோட எல்லாம் தாஜா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஜாதிகாரன் ஓட்டு இவரை காமிச்சா தான் வரும், டிடிவியை காமிச்சா தான் வரும், ops காமிச்சா தான் வரும்னு சொல்ல வேண்டிய அவசியம் நயினார் நாகேந்திரன் கிடையாது. ஏன்னா நானே உங்காள் தானையா, அண்ணாமலை சொல்ல முடியாது, நான் உங்காளுன்னு சொல்ல முடியாது. தேவர் குரு பூஜையில் வந்து நானும் உங்காளுன்னு சொன்னால் வச்சு அடிச்சு விடுவாங்க, அங்கே சொல்ல முடியாது. அதனால எதிர் எதிர் துருவங்களுக்கு தானே ஈர்ப்பு.
ஆமா.
அதனால அண்ணாமலை எங்களை நடத்தினது போல மானே தேனே பொன்மானே போட்டு நடத்தினாரு, இவர் அப்படி இல்லை அப்படி இவர் மேல குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பிரதமரை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன், நான் ஏன்ட்ட கேட்டிருந்தா வாங்கி கொடுத்துருப்பேன் நயினார் நாகேந்திரன். அவர் ஃபோனே எடுக்கலைன்னாரு ops. இப்போ மொத்தத்தில் மதிக்கப்படவில்லை. அது ஃபோனை எடுத்தாங்களா எடுக்கலையாங்கிறது அல்ல, ஃபோன் எடுத்தாங்களா எடுக்கலையாங்கிறது அல்ல, மதிக்கப்படவில்லை, ஒரு ஆளாக கன்சிடர் பண்ணலை, எங்களை துக்கடா கட்சிங்கிறாங்க.
துக்கடா கட்சினா ஓரமாக போய் அகடான்னு இருன்னு அர்த்தம். ரொம்ப சீன் போடாத, கொடுக்குற சீட்டை வாங்கிக்க, தேர்தல் நேரத்தில் போய் வந்து கும்பிட சொல்கிற இடத்துல கும்பிடு, காலில் விழுக சொன்ன இடத்துல விழு, பொம்மை மாதிரி இரு அப்படிங்கிறப்ப நான் பொம்மையா நான் பொம்மையா அப்படின்னு இவங்க கிளர்ந்து எழுகிற போது ஏற்படக்கூடிய கிளர்ச்சி. இப்போ இரண்டாவது இடத்திலே அதிமுக இருக்கக்கூடாது, அது வீழ்த்தப்பட வேண்டும், அந்த இடத்திற்கு பாஜக வர வேண்டும் என்ற ஒரு கணக்கு இங்கே நடக்குது. இரண்டாவது இடத்துல எந்த கட்சியுமே கிடையாது, நாங்க தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அணில் கூட்டங்கள் வந்து பாய்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் நாங்க தான் அப்படின்னு, நான் தான் பிரதான எதிர்கட்சி, நான் நினைச்சா மரங்களோட பேசுவேன், உன்னால் முடியுமா அப்படின்னு சீமானு மரங்களோட பேசுவார், குரங்குகளோட பேசுவார்.
சீமான்
ஆதி மனிதன் வந்து முதல் குரங்கு வந்து தமிழ் குரங்கு தான் அப்படின்னு குரங்குகளோட பேசுவார். குரங்குகள் மாநாடு போட போகிறேன், அடுத்த மாநாடு அதுதான் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கிளம்பிட்டார். அப்ப யாருக்குமே முதலிடத்தை பற்றிய அக்கறை இல்லை, இல்லை வாய்ப்பு இல்லை.
அக்கறை இல்லை,
இந்த கடைசி பெஞ்சில் கரெக்டாக பண்ணுவாங்கல்ல ஸ்கூல் படிக்கும் போது, முதல் பெஞ்சில் நல்லா படிக்கிறேன் போகிற உட்காந்துருப்பாங்க, லாஸ்ட் பெஞ்சில் கலகம் பண்ணுவாங்கல்ல, அவங்க எல்லாருமே ஃபெயில் ஆகுறதுக்காக கடுமையாக உழைச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இப்போ ஆயிட்டாங்க இவங்க பூரா. அம்புட்டு பேருமே தோக்க போகிறாங்க. திமுக மீது அதிருப்தி இருக்குன்னா அதிருப்தியை வந்து அறுவடை செய்வதற்கு ஒரு வலிமையான இயக்கம் இருக்கணும், ஒரு வலிமையான கட்சி இருந்தால் தான் அதுக்கு வந்து மக்கள் வாக்களிப்பான். அதுக்கு நீயே பரவாயில்லையா, திமுக ஆட்சியில் சில குறைகள் இருக்கலாம், ஆனால் இவங்க மாதிரி மோசக்காரங்க வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி நகர்த்துறாங்க. அதனால அதிமுகவுக்கு வந்து எதிர்காலம் கிடையாது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெளிவாக தெரியும், நம்மளால் வந்து மீண்டும் முதலமைச்சராக ஆகவே முடியாது, முதலமைச்சராக நம்ம முயற்சி பண்ணுறதே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைங்கிறத தெளிவாக தெரிஞ்சவர் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா வலிமை பெறணும், அதிகாரம் பெறணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் யாரோடையும் பகை வளர்க்க மாட்டாரு. டம்மி பண்றது வேற, பகை வளர்க்கிறது வேற. நட்பு முரண் வேற, பகை முரண் வேற. நட்பு முரண்னா என்ன?
நட்பு இருக்கும், ஆனா முரண்பாடுகள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இருக்கும்.
பூனை வந்து தன் குட்டியை கவுவது வந்து நட்பு முரண், எலியை கவுறது பகை முரண். இப்போ ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்குமான சண்டைங்கிறது நட்பு முரண்லேயே இல்லை. ஆஃபீஸுக்குள்ள பூந்து ஆளை வச்சு அடிக்கிறாங்க, கோர்ட்டில் வழக்கு நடக்குது, கூட்டம் உடைக்கிறாங்க அதிமுக ஆஃபீஸில். இது வந்து எப்படி நட்பு முரணாகும்?
இப்போ எடப்பாடிபழனிசாமி, நான் கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர்.
இப்ப பாஜகவுடைய கூட்டணியில தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. சண்டை போட்டு வெளியேறினாலும் சரி இருந்தாலும் சரி பாஜகவோட வளையத்துக்குள்ளதான் இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க யாருமே உணரலையா பாஜக மேல ஒரு எதிர்ப்பு இருக்குது, தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நம்ம விருப்பப்படக்கூடிய அரசியல் செய்யறோம் அப்படின்னா நம்ம பாஜக நம்பாம நம்ம ஒரு தனி அரசியல் செய்வோம் அப்படின்னு இந்த அணியில இருக்கிற யாருமே உணரவே இல்லையா?
உணராமலாம் இல்லை, 100% தெரியும் பாஜக அதிமுகவை அழிக்கிறது என்பதெல்லாம் புரியாத அளவுக்கு அப்பாவிகளோ முட்டாள்களோ கிடையாது. அதிமுகவில் இருப்பவர்கள் அயோக்கியர்கள். இதுவரைக்கும் சேர்த்து வச்ச செல்வங்கள், குவித்து வைத்த கோடிக்கணக்கான பணங்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, எல்லா வகையான சொத்துக்களும் வழக்கு விசாரணைக்குள்ள போய் ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா பாஜகவின் காலடியில் இருப்பது ஒன்றை தவிர, சரணாகதி அடைவதை தவிர அதிமுக காரனுக்கு ரெண்டாவது சாய்ஸே கிடையாது. இந்த நிலைப்பாட்டில் அத்தனை பேர் உறுதியா இருக்கான். இதுதான் அவங்களுடைய பிரச்சனை. அதிமுகவின் பிரச்சனை என்பது தாங்கள் இதுவரை சேகரித்த, இதுவரைக்கும் கொள்ளையடித்த, இதுவரைக்கும் குறுக்கு வழியில் சம்பாதித்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதானே தவிர, மீண்டும் ஒரு முறை கொள்ளையடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, கொள்ளையடித்த சொத்துக்கள் பறிபோய்விடக்கூடாது. அதுக்கு ஒரே வழி அமித்ஷா வாழ்க, modi வாழ்க, bjp வாழ்க, RSS என்ன தப்பு பண்ணுச்சு என்று நியாயப்படுத்துகிற உரையாடல்களை அவங்க அதிமுகவின் குரலாக இல்லாமல் RSSஇன் குரலாக, அமித்ஷாவின் குரலாக பேசுவதன் வழியாக தன்னை தற்காத்துக் கொள்கிறார்கள். இதுல பாவப்பட்டவங்க யாருன்னா, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு ஒரு பலனையை அனுபவிக்காத அதிமுகவினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கான் பாருங்க, அவன் தான் ஏமாற்றப்படுகிறான்னு நான் நினைக்கிறேனே தவிர இந்த தலைவர்கள் யாரும் அப்பாவிகள் கிடையாது. இவர்கள் எல்லாருமே அயோக்கியர், கடைந்தெடுத்த அயோக்கியர். நான் என்ன சொல்றேன், இப்போ உடனே நான் சில பேர் கேட்பான், அப்போ திமுகவில் இருக்கவன்லாம் புனிதமானவனா, மற்ற கட்சியில எல்லாம் வந்து யாருமே இல்லையாலாம் கேட்குறான் நம்மளை பார்த்து. அவங்க ஃபைட் பண்ணுறாங்களே bjp-யோட, அவங்களுக்கும் வழக்கு விசாரணை இருக்கிறது, எல்லாருமேலேயும் வழக்கு இருக்கு. ஆனால் வழக்குக்கு அச்சப்படுகிற இடத்திலே திமுகவினுடைய அந்த முக்கிய பொறுப்பாளர்களும் இல்லை. நீ அச்சப்படுகிறாயே, அவங்க ஃபைட் பண்றாங்க, நீ அச்சப்படுகிறாய். தேர்தல் அரசியல் என்பது முழுக்க முழுக்க அது ஒரு தேர்தல் அமைப்பு என்பதே ஒரு முதலாளித்துவ கட்சிகளுக்கான போட்டியாக மாறிவிட்டது. பணம் இல்லாதவன் தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்ப தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்கான பணம் என்பது கணக்கில் வராத பணங்கள் வைத்திருக்கிறவன், கட்டுக்கடங்காத பணங்கள் வைத்திருக்கிறவன் தான் தேர்தல் அரசியல் எதிர்கொள்ள வேண்டும், அவன் தான் தேர்தல் அரசியல் எதிர்கொள்ள முடியும் என்பது எழுதப்படாத விதி.
நிர்பந்தம்,
அது பொது பிரச்சனை. தேர்தல் ஜனநாயகம் சீர்திருத்தப்பட வேண்டும் என்பது ஒரு தனி சப்ஜெக்ட், அது வேற.
ஆனால் இருக்கிற செட்டப்புக்குள்ள ஜனநாயகம் என்பது என்னன்னா, அதிகபட்ச தீமையிலிருந்து தப்பிச்சு குறைந்தபட்ச தீமைக்குள்ள நம்ம வந்து சரணடைகிறது தான், அதை தேர்வு செய்கிறது தான் ஜனநாயகம். இவங்களுக்கு என்னன்னா, கட்சி காலாவதி ஆனாலும் பரவாயில்ல, யார் காலையாவது பிடிச்சி நம்ம காப்பாற்றப்படணும்னு நினைக்கிறாங்களே தவிர கட்சி காப்பாற்றப்படணும்னு நினைக்கல.
அவங்களுடைய சொத்து பத்துக்களை காப்பாற்ற,
நாங்கள் என்னைய காப்பாற்று, கட்சியை நாசமாக போட்டோம், இதுதான் அவனுடைய நோக்கம். அதனால வரம்பு மீறிய சம்பாத்தியம் செய்கிறவர்கள், வரம்பு மீறி சொத்து சேர்க்கிறவர்கள், இவர்கள் எல்லாருமே ஒரு ஜனநாயகத்தில் எந்த முட்டுச்சந்தில் போய் நிற்பாங்கிறதுக்கு அதிமுக ஒரு வாழும் உதாரணம். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அதீதமாக சம்பாதிக்கிறவர்களை நீங்கள் அனுமதிச்சீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கட்சியின் அழிவுக்கு, இன்னைக்கு அவன் டொனேஷன் கொடுப்பான், இன்னைக்கு வந்து தேர்தல் செலவு பண்ணுவான், ஆனால் எதிர்காலத்தில் அந்த கட்சியின் பேரழிவுக்கு பேரிடருக்கு அவர்களே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும்.
ஓகே.
இது எல்லா கட்சிக்கும் பொதுவானது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.